பச்சைனா நம்மள வெயிலுக்கெல்லாம் பிச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க.
பழுக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
ஆ ஆமாங்க,
பச்சை பழம்
வெயிலுக்கு நல்லதுங்க.
நம்மளுதாங்கண்ணா. அதே தாரு
இதே மொந்தவாழங்காய், இது பஜ்ஜிக்கு போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க.
பஜ்ஜி சாப்பிட்டு நல்லா சாப்பிட்ருக்கீங்களா? அதில் பஜ்ஜி
ஆ சாப்பிட்ருக்கோம்.
அருமையாக இருக்குது.
ம்
முந்நூற்றம்பது நானூறாங்கண்ணா.
நானூறு நானூற்றம்பது வரலும் போகும்.
நானூற்றம்பது வரைக்கும் போகுமா? இதில் சுமார் எத்தனை காய் இருக்குங்கண்ணா?
நண்பா
சுமார் பெரியதாக இருக்கும், ஒரு நூற்றி இருபது காய் வர, சின்னதாக ஒரு எண்பது.
ஆண்ணா ராஸ் என்ன ரேட்டுங்கண்ணா? ஆயிரத்தி நூறுரூவா இருக்குது சார். என்ன ரேட்டு சொல்கிறீங்க? ஆ
அறுநூறு சொல்லு.
தார் அறுநூறுவா. இது ரெண்டு பழம் இதில் பிச்சு இருக்குதுங்களே, தானாக உடஞ்சிருச்சுங்களா? சரி. வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி வாரச்சந்தையில் தான் இருக்கிறோமுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா வாழைத்தார் விவசாயிகள் நேரடியாக தங்களோட தோட்டத்திலேருந்து கொண்டு வெட்டி கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் வாழை மரம் வந்து சாகுபடி பண்ணியிருப்பீங்க, வாழை சாகுபடி பண்ணியிருப்பீங்க. இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. நேரடியாக வந்து நீங்கள் கொண்டு வரலாமுங்க. காலையில் வியாழக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்தே கொண்டு வரலாமுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்காட்ட வியாபாரிகள் வந்துருவாங்க. நிறையா விவசாயிகள் வந்து பூம்பழம், தேன்வாழை, ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, மொந்தைன்னு சொல்லி நிறையா ரகங்களில் வந்து பழங்கள் வந்திருக்குது. நம்ம நேரடியாக கொண்டு வந்து நேரடியாக வியாபாரிகளை பார்த்து விற்கலாமுங்க. அதே மாதிரி வியாபாரிகளும் பார்த்தீங்கன்னா உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள் ஏராளமான வியாபாரிகள் வந்து நேரடியாக விவசாயிட்டு வந்து வாழைத்தாரை வாங்கி போக போகிறாங்க. என்னென்ன பழங்கள் வந்திருக்குது, வியாபாரிகள் என்ன வாழைத்தாரை என்னென்ன விலை சொல்கிறாங்க அப்படிங்கிற நேரடியாக நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பட்டன் மறக்காமல் பார்த்துட்டு பார்த்துட்டு மேலே இருக்க லைக் பட்டனை லைக் பண்ணிவிட்டு வாங்க வாழைத்தாரை பார்க்கலாமுங்க. வாழைத்தாரை வந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா?
ம் இதெல்லாம் எங்கேருந்து கொண்டாடுறாங்க?
எங்கிருந்து தார் எங்கேருந்து வருதுங்கண்ணா? ஆ ஊஞ்ச ஊஞ்சலூர் இருந்துங்களா? நல்லா பூங்காய்ங்க. இதில் தான் பஜ்ஜி கவர் கழட்டியாச்சு.
கவரை காணோம்.
பஜ்ஜிக்கெல்லாம் போடுவாங்கல்ல,
இன்னொரு சாமி பஜ்ஜி.
ஆ பஜ்ஜிக்கு போடுறது தானே?
ஆ வெரி குட். இதில் இது பஜ்ஜிக்கு போகிறதா
பஜ்ஜிக்கு போட்டால் செம்மையாக இருக்கும்.
செம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு எத்தனை தார் வந்துருக்குன்னு வரும் வாழைத்தார்.
ஆமாம், நிறைய வந்திருக்கு, கூட்டமாக வந்திருக்கு சந்தையாட்ட.
ஆ சொந்ததான் இது.
அதான் மார்க்கெட்டா மார்க்கெட்டாட்ட வந்திருக்குல்ல.
வாங்க வாழைத்தார் பழுத்து கிடக்குது, வாங்க பார்த்துட்டு வருவோம். ம்
அங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு.
இதாங்க பச்சைனா நம்மள வெயிலுக்கெல்லாம் பிச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க.
பழுக்கு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
ஆ ஆமாங்க,
பச்சை பழம்
வெயிலுக்கு நல்லதுங்க.
நம்மளுதாங்கண்ணா. அதே தார் தார் என்ன ரேட்டுக்கு போச்சுங்க போன வாரமெல்லாம்?
போன வாரமெல்லாம் ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரலும் போகும்.
இது இது ஒரு தாரில் எத்தனை எத்தனை பழங்கண்ணா இருக்குதுல சுமார்?
இது கழுவி வந்திருக்குங்க, அது கழுவாம வந்திருக்கு.
பச்சை
யாருக்கு வந்து இருந்தால் ஒரு எழுபது எண்பது இருக்கும்.
நண்மாமா நண்மாமா இதே மொந்தவாழங்காய், இது பஜ்ஜிக்கு போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க.
எழுபது எண்பது பழம் இருக்குங்க. ஆ பஜ்ஜி சாப்பிட்டு நல்லா சாப்பிட்ருக்கீங்களா? அதில் பஜ்ஜி
ஆ சாப்பிட்ருக்கோம்.
அருமையாக இருக்குது.
ம் இருபதே சாப்பிட்ருக்கோம்.
இரவு சாப்பிட்ருக்கிறீங்களா?
ஆமாங்க.
இருக்காங்கண்ணா. ஆ ரஸ்தாளி தார்
நண்மாமா நண்மாமா அங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
தா இந்த தார் எவ்வளோக்குண்ணா?
நண்மாமா
நானூறுலேருந்து ஐநூறு, முந்நூற்றம்பது நானூறாங்கண்ணா.
நானூறு நானூறு நானூற்றம்பது வரலும் போகும்.
நானூற்றம்பது வரைக்கும் போகுமா? இதில் சுமார் எத்தனை காய் இருக்குங்கண்ணா?
நண்மாமா
சுமார் பெரியதாக இருக்கும், ஒரு நூற்றி இருபது காய் வரும். சின்ன தாரில் ஒரு எண்பது.
ஆனால் ரஸ்தாலி ரொம்ப ரேர் இல்லையாங்கண்ணா?
ஆமாம் ஆமாம்
நாம் நடவு செய்கிறதே கம்மியாக தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
பூம்பழமாங்கண்ணா இதுங்களா?
ஆமாம், பூங்காய் தாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எவ்வளோ போட்டிருக்கிறீங்க?
ஒரு மூணு ஏக்கரா போட்டுருக்கோங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா. இந்த தாரில் பூங்காய் இது எத்தனை காய் இருக்குங்கண்ணா சுமார்?
இது ஒரு நூற்றி எண்பது காய் இருக்குங்கண்ணா.
நூற்றி எண்பது காய்.
ம் மூணு ஏக்கராங்கண்ணா.
நம்ம எத்தனை ஏக்கரா போட்டுன்னு சொன்னீங்க? மூணு ஏக்கரா. இப்போ வெட்ட ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணா?
இப்போ ஒரு ஒரு மாதம் இருக்குங்கண்ணா. ஒரு மாதம் கொஞ்சம் கொஞ்சம் வருங்கண்ணா.
ஒரு மாதம் இருக்கு.
இப்போ தான் முப்பது வருதுங்க.
சரி.
பத்து பத்தாயிரம் வந்துட்டு இருந்ததுன்னா இப்போ தான் முப்பது வருதுங்க.
அப்புறம் வியாழக்கிழமை சிவகிரி சந்தை, அப்புறம் எங்கே கொண்டு போவீங்க?
அப்புறம் புதன்கிழமை இங்கே ச ச கோபியில் வந்து மார்க்கெட்டுங்கண்ணா.
ஓ ஓஹோ ஹோ. கோபிக்கு கோபி எத்தனை மணிக்கு கொண்டு போகணுங்க?
புதன்கிழமை
நாங்கள் கொண்டு வரமா இருந்தா?
ஓ மொதல் நாளே கொண்டுட்டு போயிடணும். செவ்வாய்க்கிழமை கொண்டுட்டு போயிடணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொண்டுட்டு போகிறது.
ஆஹா, ச புதன்
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை புதன்கிழமைங்க.
சந்தை வந்து சனிக்கிழமையுமே புதன்கிழமையுமே, வியாழக்கிழமை நம்ம சந்தை கொண்டு வந்துடுறீங்க இங்கே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. பரவாயில்லைங்களா ஓரளவுக்கு?
ஆ பரவாயில்லைங்கண்ணா பரவாயில்லைங்கண்ணா பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க. எப்போவுமே வாழை தானுங்களா நம்மளுது?
ஆ எப்பவுமே அவ்வளோதாங்கண்ணா.
பூம்பழங்கண்ணா இது பூம்பழம் தான் போட்டிருக்கேன், வேறு ஏதாவது போட்டிருக்கீங்களா?
பூம்பழம் தாங்கண்ணா, பூம்பழம் தாங்கண்ணா. இது பூம்பழம் மட்டும்தாங்கண்ணா.
இது தார் சுமார் எத்தனை பழம் இருக்குது நீங்கள் முதல்ல?
நூற்றி எண்பது இருக்குங்கண்ணா.
நூற்றி எண்பது. இந்த நூற்றி எண்பது பழம் கொண்ட தார் வந்து என்ன ரேட்டுக்கு போகுங்க சுமார்?
ஆமாம், நானூறுலேருந்து நானூற்றம்பது வரைக்கும் போகுங்கண்ணா.
நானூறு நானூற்றம்பது வரைக்குங்க.
இது பல சைஸ் இருக்கனால போகுங்கண்ணா.
பழ சைஸ் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இது பெரும்பாலும் பூ
அந்த தார் நூற்றி எண்பது பழம் வருங்கண்ணா.
எதுங்க இது?
ஆனால் ஒரு அந்த
இது நூற்றி ஐம்பது பழம் வரும்.
வரும்.
ஆ, காய் உருட்டு இல்லை, காய் சைஸ் இல்லை.
ஆனால் வந்து சா காய் சைஸ் கம்மியாக இருக்குன்னா ஒரு இரநூறுவாய்க்கு போகும். சைஸ் இல்லை. இது மொதல் வாழைக்காய்னா சைஸ் வரும்.
ஆ வரும் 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 வரும். ஆனால் தேன் வாழையும் இருக்கா நம்மளுது?
தேன் வாழை ஒன்று ரெண்டு இருக்குங்கண்ணா.
ஒன்று ரெண்டு இருக்குது.
ம்
இது இந்த தார் சுமார் என்ன ரேட்டுக்கு போங்கிறீங்க?
இது ஒரு இரநூறுவாய்க்கு தானே போகுங்கண்ணா.
இரநூறுவாய்க்கு தான் போகும்.
ம்
தார் கொண்டாந்துருப்பீங்க இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து எண்பதாயிரம் ஆட்டோவிலையும்.
ஆ எண்பது தான் இருக்குங்கண்ணா மொத்தம். அந்த நாலு ஐட்டம் நம்மளுதுங்க.
ஓ, நாலுமே நம்மளுது தானுங்களா?
ஆமாங்கண்ணா.
நாலுமே பூம்பழம் தானுங்களா?
நாலுமே பூம்பழம் தாங்கண்ணா. ஒன்று ரெண்டு கப்பூர்வள்ளி இருக்குங்கண்ணா.
கபூர் வழி இருக்குது.
ம்
இது நல்ல சைஸுங்க பழம். ஆ, இந்த மாதிரி இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. உருட்டு.
மக்களுக்கு பிடிக்கும், வியாபாரிக்கு பிடிக்கணும், மக்களுக்கு பிடிக்கணும் வாங்குறதுக்கு.
ஆமாம் ஆமாங்கண்ணா. தட்டுக்குள்ளே வச்சா நல்லா அருமையாக இருக்குங்க.
தட்டுக்கு வச்சா நல்லா இருக்கும். கோயிலுக்கு வச்சாலோ இல்லை தட்டில் வச்சாலோ அருமையாக இருக்கும் போங்க.
ம் ஆமாங்க ஆமாங்கண்ணா.
காய் நல்ல சைஸ்.
சரிங்க.
நம்ம பேருங்கண்ணா?
தேவராஜன்.
அண்ணா எவ்வளோ போட்டுருக்குறீங்க வாழைத்தார்? வாழை வாழை ரெண்டு ஏக்கரா போட்டுருக்குறீங்க வாழை.
ரெண்டு ரெண்டு ஏக்கரா போட்டுருக்கோங்க. ம்.
என்ன தேன் வாழை தானுங்களா?
தேன் வாழை. ம்.
சரிங்கண்ணா. வேறு போட்டிருக்கீங்களா தேன் வாழை தானே ஃபுல்லாகவே?
தேன் வாழை, பூ வாழை.
பூவும் போட்டிருக்கிறீங்க. இது நம்ம தாருங்களா?
ம். ஆமாங்க.
சுமார் இந்த தாரில் எத்தனை காய் இருக்குங்கண்ணா?
இதில் நூற்றம்பது காய் இருக்குங்க.
நூற்றம்பது காய் இருக்குங்க.
ம்.
என்ன ரேட்டுக்கு போகுங்க சுமார்? என்ன ரேட்டுக்கு போகும்?
சுமார் இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவாய்க்குள்ள போகும்.
இரநூறு டு இரநூத்தம்பது போகுங்க.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க?
இல்லைங்க,
எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
ஒரு ஐம்பது தார்.
ஐம்பதாருங்களா? தார் வந்துக்கிட்டு இருக்குங்க இப்போ உள்ள. ஆ,
ஆ ஆமாம். இல்லை, இன்னுமே வரத்து அவ்வளோதாங்க. வண்டியில் வர்றதெல்லாம் வந்துருச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் வரது கம்மியாக தெரியுதுங்கண்ணா.
ஆமாங்க. நேற்றுக்கு போன வாரத்துக்கு இந்த வாரம் கம்மி.
கம்மிங்க.
ஆமாங்க.
போன வாரம் நல்லா நிறையா வந்துதுங்கண்ணா.
இது என்னங்கண்ணா இன்சியல் போட்டிருக்கிறீங்க அடையாளத்துக்கா?
இது ஒருத்தருதுங்க அடையாளம்.
ஓ ஜே அடையாளத்துக்காக.
அடையாளம். ஆமாம். இப்போ வண்டியில் ஒரு வண்டியில் ரெண்டு மூணு பேர்த்து நாலு பேர்த்து.
ஓ, ரெண்டு மூணு பேர் கொண்டாடுறதுனால.
ஆ, அதனால் அடையாளம்.
ரைட்டு. ம்,
சுத்தமாக கொண்டாந்துருக்காங்க.
ம் நம்மளுக்கு தார் இந்த வாரம் கொண்டாந்துருக்கீங்களா?
வாங்க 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 வாங்க.
வாங்க. ஆ தார் கொண்டாந்துருக்கிறீங்களா?
ஆ, இந்த மாதிரி
எங்கீங்க? ஆ வாங்க பாப்போம், நம்ம தாரை பார்ப்போம் வாங்க.
ஆ ஆரஞ்சு ஆரஞ்சு.
ஆ பாருங்க, ஆளோ ஐயா ஐயா உயரமே இருக்குது.
ஆ ம்
வாங்க, தேன் வாழை. ம் இங்கே வருது, இங்கே வருது. தாத்தாவுக்கு தேன் வாழை இருக்குது. பாரு. என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இதா அதான் அறுநூறு சொல்லுங்க.
ஆ தார் அறுநூறுவா. இது ரெண்டு வாழை இதில் பிச்சு இருக்குதுங்களே, தானாக உடஞ்சிருச்சுங்களா?
அது கீழே அது தானே கீழே தான் போயிடும்.
சரி.
ஆனால் நான் போனால் அழகாக வெட்டி இறக்குறது, அவளுக்கே இறக்குது.
அது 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 அது
நான் கொண்டை பிடிச்சி வெட்டுவாங்க, கீழே விழுந்துரு.
ஆ ஆ
தலை மடத்துக்கு வச்சு முன்னால் வச்சு நிமித்தினா அப்படியே அழுங்காமல் இருக்கும். அது
ஆளுங்காத இறக்கலாம்.
காயை இறக்கிற பொறுத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
இல்லை.
நம்மளுதான், நம்மளுக்கு தேன் வாழை தானுங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க இதுங்க?
இது ஐநூறுரூவா சொன்னேன்.
ஐநூறுரூவா தார். யூடியூப் சேனல் ஓடுறதுங்க.
அப்படியா?
ஆமாங்க
சரி சரி சரி.
அண்ணா வாங்கண்ணா. நம் நம்மளுக்கு தார் கொண்டாந்துருக்கீங்களா? என்ன தாரு? தேன் வாழையா? எத்தனை தார் கொண்டாந்தீங்க? ரெண்டு. சரிங்க.
இன்னும் நல்லா தேன் வலை தான்.
நான் தேன் வாழை நிறைய இருக்குது. இங்கே ஒரு இது பூம்பழம் பாரு.
இல்லை, இது ரச பூம்பழம்
இது பூம்பழம் தானுங்கண்ணா. இது பூம்பழம் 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 பூம்பழம்
எல்லா பூம்பழம்
பூம்பழம்.
தாங்க.
எல்லா தேன் வலை. ஆமாம் தானே?
ம் ம்
அதிகம்.
நம்மள என்ன வாழைங்கண்ணா? தேன் வாழையா?
ஏன்
சரி சரிங்கண்ணா. தார் என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா அது?
ஐநூறுரூவா சொன்ன.
சரிங்க. அப்படி கட்டி கொண்டாந்துட்டீங்க.
கொஞ்சம் பழுத்து இருக்குது ஒன்று, அதனால் அடி விடக்கூடாதுல்ல.
கா பழுத்து இருக்குது, ஒன்றாறு பழுத்து இருக்கு. கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்கண்ணா. எந்த ஊர்லேருந்து வந்துருக்குங்கண்ணா?
இது கருவேலம்பாளையம். நீங்கள்
பூம்பழம். நம்ம Erode Nantha's Vlogனு ஒரு யூடியூப் சேனலுங்க. இந்த விலை நிலவரம்லாம் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இங்கே பார்த்தியா தம்பி, பூம்பழம் ஃபுல்லாகவே பூம்பழம்.
இது பூம்பழமா?
ஆ
அம்மா ஆட்டோ போகிறத வீடியோ எடுங்க.
ஆ எடுத்தா போதும், எடுத்தா போதும். பூம்பழம் பார்க்கலாமா? இங்கே வாங்க.
பார்க்கலாம். போன வாரத்தோட இந்த வாரத்து கம்மியாங்க.
வரத்து கம்மி, ஆனால் பூம்பழம் ஜாஸ்தியாக வந்திருக்கு இந்த தடவை.
ஆமாம், பூம்பல் ஜாஸ்தி.
ஆ
ஆனால் பழம் பூம்பழம் எல்லா பழம் அதிகம் தான் வந்துருக்கு.
அதிகமாக வந்து ரக வாரியாக வந்து வாழைத்தார் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து வந்திருக்கிறாங்க. நேரடியாகவே அறுவடை செஞ்சு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு விவசாயிட்டையும் போய் என்னென்ன ரகம் என்னென்ன ரகம் கொண்டாந்துருக்கீங்க, தார் ஒவ்வொரு தார் என்ன ரேட் சொல்கிறீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தராக பார்க்கலாம் வாங்க.
மாமா, இந்த பழம் என்ன வித்தியாசமா இருக்கு?
இதுதான் நம்ம ஊரில் வட்டார வழியில் மடவாழைன்னு சொல்லுவோம்.
ஆ. ஓ, இது வித்தியாசமா இருக்கே.
இது ஆமாம், இது வித்தியாசமாக நம்ம ஊர் ரொம்ப ரேரு. எங்கே யாராவது ஒருத்தர் தோட்டத்தில் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆ
இப்போ நம்ம சந்தைக்கு வந்ததுலேயும் இந்த பழம் பார்த்தீங்கன்னா அந்த மடவாழைங்கிறது ரொம்ப ரேர்.
ம்.
சுத்து மரத்தில் வச்சுருப்பாங்க. டேஸ்ட் பழம் நல்லா இருக்குது. பழுத்துதுன்னா இது சாப்பிட்றதுக்கு தான், சாப்பிட்றதுக்கு தான்.
இதெல்லாம் எதுக்குங்க மாமா யூஸ் பண்ணுவாங்க?
உனக்கு வந்து தான் இது வந்து மொந்தங்காய், இது வந்து பச்சிக்கு போகு,
ஓ. ஆ.
பஜ்ஜிக்கு போடுறது யூஸ் பண்ண பஜ்ஜிக்கு யூஸ் பண்ண பார்த்தாங்களா?
பச்சிக்கு பச்சிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மடவாழைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில்.
ம்.
ஆ ஆ
சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்து கனிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.
என்னங்க மாமா பழம்?
இதுதான் தேன் வாழை.
ம்
அப்படியே பழுத்து நல்லா லேசாக கனிஞ்சதுன்னா அடாடாடாடாடா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும்பா தேன் வாழை.
ம் ம் இது சாப்பிட்ற பழம் தானே?
ஆமாம் ஆமாம், தேன் மாதிரியே இருக்குது. அதனால தான் இது தேன் வாழைன்னு பேர்.
சாப்பிட்ற பழம் தானேங்க மாமா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு பவர் அடிச்ச மாதிரி இருக்குதா உனக்கு பழத்துக்கு காய்க்கு?
எல்லா பழம் வேற வேற மாதிரி இருக்கு, இது மட்டும் பவுடர் அடிச்ச மாதிரி இருக்கே.
அப்படித்தான் இருக்கு.
இன்னும் இன்னும் ஒன்றுதான்.
பூம்பழம் அருமையாக இருக்குது பார்த்தியா பழம்?
ம்
ஆ இல்லை, பழத்துக்கு சாப்பிட்றது பூசைக்கெல்லாம் வைக்கிறோமில்ல பூம்பழம் பழம் அருமையாக இருக்குது பார்த்தியா காய்?
பஜ்ஜிக்கு போடுறதா?
பழுக்கு போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குது.
ம்
பச்சை பழம் பாரு,
ம் ஆமாம், அருமையாக இருக்கு சாப்பிட்டா.
அருமையாக இருக்குது. நல்லா பழுத்ததுக்கப்புறம் பச்சை நாயங்க பழம் சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. வந்திருக்கீங்க பதினேழு தாறு.
பத்து பன்னெண்டு அஞ்சு பதினேழு தான் இருக்குது. ஆமாம்.
சூப்பருங்க. என்ன காய்ங்களா?
இதில் தேன் வாழை, ரஸ்தாளி, பூந்தாறு எல்லாமே கலந்து எல்லாமே நாலு நாலு வகையாக இருக்குது வச்சுக்கோங்க.
தேன் வாழைங்க, ரஸ்தாளி. நம்ம சந்தைக்கு தானுங்களா? வேறு பச்சை நாள் கொண்டு வந்திருக்கீங்களா? ஓரளவுக்கு வெயிலுக்கு போகுமே பச்சை நாள் நல்லா போகுமே.
போ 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 இனிமேல் இனிமேல் தான் கேட்பாங்க.
பச்சை நாள் தார் எவ்வளோக்கு போகுதுங்க?
தார் வந்து இன்னும் இன்னைக்கு நிலவரம் இன்னும் தெரிலிங்க.
தெரில.
ஆ தார் நாலு ரூபாய்க்கு வந்துடுறேன் வந்துடுறாங்க.
பத்து மணிக்கு வியாபாரி வந்துடுறாங்க இல்லைங்களா?
இல்லை வந்தாச்சு, வந்துட்டாங்க, வந்தாச்சு.
உள்ளே வந்துட்டாங்க.
இனிமேல் தான் நிலவரம் தெரியும் பாருங்க.
ஒம்பது பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லி பத்து மணிக்கு விட்டுறாங்க. சரி,
சரி, நாளைக்கு.
காலையில் ஆறு மணிலேருந்தே வந்து விவசாயிகள் வாழைத்தார் வந்து நேரடியாக கொண்டு வந்துடுறாங்க. ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் வியாபாரி வந்த வியாபாரிகளை வெயிட் பண்ண சொல்கிறாங்க. தார் ஃபுல்லாக சந்தைக்குள்ள உள்ளே வந்ததையும் வியாபாரிகள் வந்து பத்து மணிக்கு வந்து நேரடியாகவே விவசாயிகிட்ட நேரடியாக தார் பத்து தார் இருபதாயிரம் கொண்டாந்துருக்காங்க. ஒரு தார் இருந்தே கொண்டு வர்றாங்க, வாழைத்தார் கொண்டு வராங்க. நேரடியாக வந்து விவசாயிகள் வந்து விவசாயிகிட்ட நேரடியாக விவசாயிகிட்ட வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வியாபாரிகள் வந்து விவசாயிகிட்ட வந்து தார் வந்து இப்போ விலை விலை பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. வாங்க வாங்க.
அண்ணா என்ன ரேட்டு கேட்குறாங்களா? என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுங்க இது?
அது நம்மளுக்கு இல்லைங்கண்ணா. இந்த பூங்கேத்த ரெண்டு தான் இருக்கு.
ஆ ஐநூறுரூவா. போகலாம் போகலாம் போயில் போகலாம். என்ன ரேட்டுங்கண்ணா? ஆயிரத்தி நூறுரூவா. மூணு தாருங்களா?
காலேஜுக்கு போடுறதா?
ம் டிவிஸில் கொண்டாட்டாங்க பாரு. பச்சை நாள் பழமாட்டம் இருக்குதுங்க. தேன்வாழை பச்சை நாள் கொண்டாட்டிங்களா? தோப்புங்களா சுத்து மரங்களா? தோப்பு சுத்து மரம் தான்.
மாமா மாமா அந்த சென்டர்ல வச்சிருக்கிறது நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்குது. நம்மளுதாங்க தேன் வாழைங்க. ஒரு தாரம் தான் இருந்ததுங்களா?
ஒரு கொண்டாட முடியாது.
ஓ கரெக்ட், ஒன்று ஒன்றா கொண்டாந்துக்கலாம் இல்லைங்களா? சரி, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் வாழை சாகுபடி பண்ணியிருந்தீங்கன்னா, வாழை அறுவடை தயாராக இருந்ததுன்னா நீங்கள் வாழைத்தார வியாழக்கிழமைக்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரி உள்ள வாரச்சந்தைக்கு வியாழக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்தே கொண்டு வரலாமுங்க. ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் வியாபாரிகள் நேரடியாக வாங்குறதுக்கு வந்துருவாங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அதே மாதிரி நிலக்கடலை ஏலமுங்க, எள்ளு ஏலம், தேங்காய் பருப்பு, தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நாம் வந்து நிறையா விவசாயம் விவசாயம் சார்ந்த தகவலை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.